வணக்கம், ஜெயக்குமார் ஊரப்பாக்கம். நான் கண்ட மகாபாரதம் தொடரில் கீதை உபதேசத்தில் ஆரம்பித்து வர்ணாசிரம தர்மத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். 16வது பகுதியாக சிந்திக்கிறோம். சென்ற பாகத்தில் ஆகம விதி கல்வியை அனைத்து வகுப்பினரும் கற்று தேர்ச்சி அடைந்து அர்ச்சகர் ஆகலாம், அதை கொண்டு தொழிலாக பயன்படுத்தி ஒரு அர்ச்சகர் என்னெல்லாம் செய்கிறாங்களோ அதை செய்து தாங்கள் பிழைக்கலாம் என்று சிந்தித்தோம். இதில் சில பேருக்கு சந்தேகம், என்னதான் ஆகம விதியெல்லாம் படித்தாலும் பட்டியலினத்தார் பிரம்மஞானி ஆக முடியுமா அப்படின்னு சில கேள்வி. இது போல் முயற்சி எடுக்கிறவங்கள தடுக்கிறதுக்கு நிறைய பேர் பேசுகிறது உண்டு. புராணங்களையும் கற்று தேராதவங்க இப்படிலாம் சொல்லிடுவாங்க. எல்லா வேதங்களுடைய கல்வி மூலக்கூறு எங்கே போய் நிற்குதுன்னா, கற்றதினால் ஆன பயனென் கொள் வாளறிவான் நற்றான் தொழ, இல்லையா? எல்லா கல்வியும் நீங்கள் எதை கற்றாலும் கடவுளுடைய திருப்பாதத்தில் சென்றடைகிறதுக்கு தான் அந்த கல்வியை நாம் கற்றுக்கொள்கிறோம். இதில் வர்க்க பேதமே கிடையாது. அப்போது ஆகம கல்வியை கற்றா அனைத்து வகுப்பினரும் அர்ச்சகர் ஆகலாம்னா தாராளமாக ஆகணும். அது அரசாங்கமே ஜியோ பாஸ் பண்ணியிருக்கேன். அப்போது அந்த கல்வியை கற்று தாராளமாக நீங்கள் சமூகத்தில் அர்ச்சகராக செயல்படலாம். சரி, என்னதான் அர்ச்சகராக இருந்தாலும் சரி, பட்டியல் இனத்தில் இருக்கிறவங்க பிராமண நிலையில் ஆக முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. பாருங்கள், நீங்கள் கல்வி கற்கிறதே தகுதி பெறுவதற்கு தான், அறிவை வளர்த்து தகுதி பெறுவதற்கு தான். கற்றதினால் ஆன பயன் என்ன நமக்கு கிடைக்குதுன்னா, எது இந்த சமுதாயத்தில் வர்க்க பேதமாக பிரித்து ஏற்றத்தாழ்வுகளை உண்டு பண்ணியிருக்குதோ அந்த தொழில் ரீதியாக கல்வி ரீதியாக எல்லாரும் கற்றுக்கொள்ளும் போது சமநீதி பிரமாணம் கிடைக்குங்கிறது தான் உண்மை. இது மாதிரி இதுக்கு முன்னாடி எங்கன்னா நடந்திருக்கானாக்கா, விஸ்வாமித்திரர்னு ஒரு ராஜா இருந்தாருங்க. அவர் சத்திரிய குலம், ராஜானாலே சத்திரியர் தான் இல்லையா? அந்த விஸ்வாமித்திரர்கிட்ட திருசங்குன்ற ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருந்தார். அந்த அரசவையில் வசிஷ்டருங்கிற ஒரு முனிவர் இருந்தார், அவர் பிராமணர். அந்த முனிவர்கிட்ட திருசங்குன்றவர் எனக்கு இந்த உடலோட சொர்க்கம் போகிறதுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு. அந்த வசிஷ்ட முனிவர் இதெல்லாம் உனக்கு தகுதி இல்லை, ஆகாதுன்னு விரட்டிடுறார். அவருடைய பிள்ளைகளும் அவரை அவமானப்படுத்தி விரட்டி விட்டுறாங்க. அது இல்லாமல் அவரை சபிச்சிடுறாங்க. அதனால் அவர் தேகம் கருத்து விகாரமாக ஆயிடுறார். அந்த அரண்மனையை விட்டு அவரை வெளியில் திருத்திடுறாங்க. அவரை விஸ்வாமித்திர ராஜா சந்திக்கிறார். நீ யாருன்னு கேட்கும்போது, நான் தான் இந்த திருசங்கு, ஏன் இந்த நிலைமை வந்துச்சுன்னா, நான் தேகத்தோட சொர்க்கம் போகணுன்ட்டு வசிஷ்டர்கிட்ட கேட்டேன், அவர் உனக்கு இதுக்கெல்லாம் தகுதி இல்லைன்னு என்ன விரட்டி விட்டுட்டார், அது இல்லாமல் இப்படி சபிச்சிட்டாரு அப்படின்னு. அப்போ அந்த விஸ்வாமித்திர ராஜா நான் உன்னை சொர்க்கத்துக்கு அனுப்புகிறேன்னு அவர் ஒரு தவநிலை வச்சுருந்தார். அந்த தவசக்தி மூலமாக அவரை சொர்க்கத்துக்கு அனுப்புகிறார். ஆனாலும் அங்கே இந்திர சபையில் அவரை ஏற்றுக்கொள்ளலை, திரும்ப விரட்டி விட்டாங்க, அவர் கீழே வந்து விழுந்துட்டார் அப்படின்னு கதை வருது.
இதை கண்ட விஸ்வாமித்திரருக்கு கோபம் வருது. நம்ம தவத்தினால இவர் அனுப்பியும் ஏன் அங்கே சொர்க்கத்தில் ஏற்றுக்கல அப்படின்ன பிறகு அதற்கான தவ வலிமை உங்களுக்கு இல்லை அப்படின்னு. சரி, இந்த தவத்தை எப்படி பெறணும்? பிரம்மனை நோக்கி தவம் பண்ணணும். அந்த பிரம்ம ஞானம் பெறத்துக்கு தவம் பண்ணணும். கடுமையான தவம் இருக்கிறார் விஸ்வாமித்திரர். கடுமையான தவம், பிரம்மனை நோக்கி தவம் இருக்கிறார். பிரம்மர் வந்து காட்சி கொடுக்குறார். இவருடைய தவ வலிமையை பார்த்து அந்த பிரம்மமே நேராக வந்துருச்சு. விஸ்வாமித்திரா, உம்முடைய தவத்தை நாங்கள் கண்டோம், உமக்கு பிரம்ம ரிஷி என்று பட்டம் கொடுக்குறோம். நாங்கள் என்ன கொடுத்தாங்க? சத்திரியர் இப்போ என்னவாகிறாரு? பிரம்ம ரிஷி அப்படிங்கிற ஒரு பட்டம். எதனால் கிடைச்சது? கடுமையான தவத்தின் பலனாக பிரம்ம ரிஷி அப்படிங்கிற பட்டம் பெற்றார். இப்போ ஒரு சத்திரியராக இருந்தவர் இப்போ என்னவாகிறாரு? பிரம்ம ரிஷி அப்படிங்கிற பட்டம் பெறுறார். இந்த பிராமணர்கள்லாம் மேலே போயிட்டார் அவர், இல்லையா? இந்த தவம்ங்கிறது என்ன? அந்த காலத்தில் தவம், இந்த காலத்தில் கல்வி தாங்க. அந்த தவம், கல்வியை தவமாக எண்ணி முழு மூச்சோட கல்வியை கற்று அந்த ஆகம விதிகளை சரியாக படித்து தேர்ச்சி பெற்று பட்டம் பெற்றுட்டிங்கன்னா, அன்றைக்கி விஸ்வாமித்திரருக்கு பிரம்ம ரிஷின்னு பட்டம் கிடைச்சது போல் இன்றைக்கி அவர் பட்டியல் இனத்திலாக இருக்கட்டும், எந்த சமூகத்தினராக இருக்கட்டும், ஆகம விதி பட்டம் அவருக்கு வந்துடுச்சுன்னா அவரும் பிராமணர் செய்கிற எல்லா வேலையும் செய்ய முடியுங்கிறது தான் விதி. அன்றைக்கி விஸ்வாமித்திரருக்கு அப்படி ஒரு சக்தி கிடைச்சது இல்லையா? அப்படி ஒரு பட்டம் கிடைச்சது இல்லையா? சத்திரியன்லேருந்து பிராமணனாக மாறுறாரு. சத்திரியனாக இருந்தவருக்கு பிராமணனுக்குள்ள சகல அதிகாரமும் கிடைக்குது. அந்த சக்தியை கொண்டு இந்த பழைய சொர்க்கம் இல்லைங்க, இவர் ஒரு சொர்க்கத்தை உருவாக்கினார். அந்த சொர்க்கத்தில் திரிசங்குன்றவரை அனுப்பி வச்சார். இதுதான் புரட்சி. இந்த புரட்சி எல்லாம் வெறும் மானுடத்தில் மட்டும் இல்லைங்க, வேத புராணங்கள்லேயே இப்படியெல்லாம் புரட்சி நடந்திருக்குது. ஒரு விஷயத்தில் கான்சியஸாக இருந்து அந்த கல்வியாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஒருமனப்பட்டு தவ நிலையில் கற்றுக்கொண்டீங்கனாக்கா அதனுடைய பலன் என்ன கிடைக்கும்? உங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைத்து தகுதி உயர்த்தப்படும். அந்த தகுதியை கொண்டு எந்த விஷயத்தில் நீங்கள் தாழ்த்தப்பட்டவர், கீழானவர் என்று சொன்னாங்களோ இந்த சமுதாயம் உங்களை மேல் நோக்கி நிறுத்தி பார்க்கும். ஏன்னா அதுக்கான சான்றிதழ் அரசு மூலமாகவே வழங்கப்படும். இந்த சிந்தனையை மனசில் வைங்க. பாருங்கள், இன்னொரு அடையாளமும் நம்ம சமுதாயத்தில் இருக்குது. வர்க்க ரீதியாக ஒரு அடையாளம் இருக்குது. உயர் ஜாதியினர் பூணூல் போடுவாங்க இல்லையா? அதுக்கு அடுத்தவங்களும் பூணூல் போடுவாங்க, அதுக்கு அடுத்தவங்களும் பூணூல் போடுவாங்க. சூத்திரருக்கு மட்டும் பூணூல் கிடையாது. சூத்திரர் எப்போ பூணூல் போடுவார்னாக்கா கல்யாணத்துக்கும் கர்மாந்திரத்துக்கும், இது ரெண்டுத்துக்கும் தான். அது கூட நீங்கள் அந்த பிரம்மஞானம் தெரிஞ்சவனை பிராமணனை கூப்பிட்டா தான் அந்த பூணூல் போடணும். அவங்க தான் போடுவாங்க, அவங்களே கட்டிடுவாங்க இல்லையா?
அப்போ பூணூல் யாருக்கு போடப்பட்டதுன்னா சூத்திரர்களுக்கு தான் முதல் முதல் பூணூல் போடப்பட்டது. சூத்திரர்கள்லாம் யார்? உழைப்பாளிங்க. உழைப்பாளிக்கு ஏன் பூணூல் போட்டாங்க? அது பூ நூலாக போடலை, பூ மாலையாக போட்டாங்க. பாருங்கள், உழைப்பாளி தான் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறான் இல்லையா? கண்ணதாசன் பாட்டு, பாமர ஜாதியில் நான் தனி மனிதன், நான் படைப்பதினால் என் பேர் இறைவன். ஒரு விஷயத்தை படைக்கிறவங்க கர்த்தா. அது மாதிரியான ஒரு தன்னம்பிக்கையும் தன்னை பற்றின ஒரு மேன்மையான சிந்தனையும் இருக்கணும். ஒரு பாட்டை எழுதுகிறவரே நான் ஒரு புது பாட்டை படைக்கிறதுனால என் பேர் இறைவன் இல்லையா? அப்போது தொழில் ரீதியாக ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறாருல, இந்த மனித வர்க்கமே எதை நம்பி இருக்குதுன்னா புது புது உற்பத்தியை நம்பி தான் இருக்குது இல்லையா? இந்த உற்பத்தியெல்லாம் யார் பண்ணுறாருன்னா ஒரு தொழிலாளி பண்ணுறார் இல்லையா? அந்த சூத்திரருக்கு, அந்த தொழிலாளிக்கு அந்த தொழில் தொடங்குவதற்கு முன்ப இயற்கை கடவுளை வணங்குவார். யாரை? பூமி, தண்ணி, காற்று, நெருப்பு, ஆகாசம், இது 5 பஞ்சபூத தத்துவங்களை தான் வணங்கினாங்க. அதில் பிரதானமாக இருந்தது எதுன்னா இந்திரன், அக்னி, வாயு, இதுதான் பிரதானமாக இருந்தது. இந்திரன்னா உணர்வுகளை கொடுக்கறது. இந்த உணர்வுகள் மூலமாக தானே நம்ம வாழறோம். நாம் இந்த உலகத்தில் படைச்சி வச்சுக்கிற மாதிரி இது அத்தனையுமே எங்கேருந்து வந்ததுன்னா ஒவ்வொரு மனுஷனுடைய உணர்வுலேருந்து பிறக்கப்பட்டது தான். அவனவனுடைய தேவைகள்லேருந்து பிறந்ததுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த தேவை எங்கேருந்து வருது? தன்னுடைய உணர்வுகள்லேருந்து தான் வருது. நம்ம பார்க்கறது, கேட்கறது, தொடுறது, பேசுறது, எல்லா படைப்புகளும் மனுஷனுடைய உணர்வில் வந்து அந்த உணர்வுக்கு இந்திரியம் என்று பேர். அதுக்கு தான் ஒரு கடவுள் வச்சாங்க, இந்திரன். அப்படி பிரதானமாக அந்த இந்திரன் கடவுளை ஒரு மரியாதை செலுத்துவார். அந்த தொழிலுக்கு ஒரு கடவுளை ஏற்படுத்தி அதுக்கு ஒரு மரியாதை செய்வார். அந்த கடவுளுக்கு ஒரு மாலையெல்லாம் போடுவார். இந்த தொழில் செய்கிறவருக்கும் அந்த தொழிலை கொடுக்குறவங்க பூ மாலை போட்டு விடுவாங்க. அவர் அந்த மாலையோட தொழிலில் ஈடுபடுவார். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி. அப்போ விவசாயம், தச்சு தொழில், இரும்பு தச்சரை வந்து கர்மாக்கள்னு சொல்லுவாங்க. தங்கத்தை கையாளுறவங்களுக்கு விஸ்வகர்மான்னு சொல்லுவாங்க. கர்மானா என்ன தெரியுங்களா? செயல்னு அர்த்தம். அப்போ எல்லாமே ஒரு கர்மாலேருந்து தானே உருவாச்சு, எல்லாமே செயல்னு அர்த்தம். இந்த செயலை செய்கிறவங்களுக்கு விஸ்வகர்மானா தங்கத்தை கையாளுறவங்க, கர்மானாக்கா இரும்பு, தகரம், மரச்சாமான், இதையெல்லாம் ஆசாரிகள்னு சொல்லுவோம். ஆசாரிகள்னால் குரு என்ற அர்த்தம். இவர்கள் அந்த வேலையை தொடங்கிறதுக்கு முன்னாடி அந்த வேலையை கொடுக்குறவங்க அவங்களுக்கு ஒரு மரியாதை பண்ணி அவங்களுக்கு ஒரு பூ மாலை போட்டு விடுவாங்க. அந்த பூ மாலையை அணிஞ்சிக்கிட்டு அவர் அந்த தொழிலில் ஈடுபடுவார். அந்த தொழிலில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வேலை செய்யும் போது பூ மாலையாக தொடுத்தாங்க இல்லையா, அந்த நூலில் இருந்து பூக்கள்லாம் உதிர்ந்துடும். கடைசியாக அவர் உடம்புல நூல் மட்டும்தான் இருக்கும். இது என்ன நூல் அப்படின்னா பூ மாலையுடைய நூல், பூக்கள் உதிர்ந்துருச்சு, அதனால் பூ நூல் இது அப்படின்னு பேர்.
இப்படி தான் இந்த பூணூல் அணிகிற பழக்கம் வந்தது. ஒரு மரியாதை நிமித்தமாக எந்த தொழில் தொடங்கினாலும் அந்த தொழிலுக்கு மரியாதை கொடுத்து தொழிலை செய்கிறவர்களுக்கு செய்கிற மரியாதை தான் மாலையாக அணிவிப்பாங்க. அந்த மாலையிலேருந்து பூக்கள்லாம் உதிரிட்ட பிறகு அந்த நூல் தான் பூநூல் அப்படின்னு மாறுச்சு. அடிப்படை தொழில் செஞ்சுக்கிறவங்க காலப்போக்கில் அவங்களுக்கு வேலைக்கு அது இடையூறாக இருக்குதுன்னா அந்த மாலையை கழட்டி வச்சுடுவாங்க. அந்த பூ மாலையை கழட்டி வச்சுட்டு அவங்க தொழிலில் ஈடுபட்டாங்க. காலப்போக்கில் அந்த பூ மாலையை அணியிறதே அவங்க விட்டுட்டாங்க. அடிப்படை வேலை செய்கிற ரொம்ப ஹார்ட் ஒர்க்ஸாக செய்கிற அந்த தொழிலாளிங்கெல்லாம் இந்த பூ மாலையை அணியிறதே விட்டுட்டாங்க. அவங்க அந்த அடையாளத்தை இழந்துட்டாங்க. அதுக்கு மேற்பட்டு உள்ள தச்சரு, கர்மாக்கள், தங்கம் இதையெல்லாம் கையாளுறவங்களுக்கு அந்த மாலையை போட்டுக்கிட்டே வேலை செய்வாங்க. காலப்போக்கில் வெறும் நூல் தான் நிற்குது, இது பூநூல் பூநூல் பேர் வந்து வெறும் நூலை மட்டும் தொடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. பாருங்கள், இந்த நூலை தொடுத்தவங்க யார்? வைசியர், சத்திரியர், பிராமணர். இப்போ இந்த 3 பேர் மட்டும் இந்த பூநூல் அடையாளமாக வச்சுருக்காங்க. அடிப்படை தொழிலாளியே அந்த அடையாளத்தை விட்டுட்டான் இல்லையா? அதனால் இவங்க வசதியாகவும் அவன் தாழ்ந்தவனாக மாறிட்டான். இப்படியும் சமுதாயத்தில் நடக்குது. அந்த பூநூல் என்ன கணக்கில் போடுறாங்கன்னா, அப்போ வெறும் பூமாலையை தொடுத்த நூல் தான், அதில் எந்த சாஸ்திர சம்பிரதாயமும் அப்போ கிடையாது. காலப்போக்கில் அதுக்கு ஒரு சாஸ்திரம், சம்பிரதாயம், பழக்க வழக்கம், சடங்குகள் இதையெல்லாம் கொண்டு வந்து வர்க்க பிரிவாக மாற்றிட்டாங்க. அந்த பூநூலில் 8 ஜான் அந்த பூநூல் இருக்கும். மனுஷன் எஞ்சான் உடம்பு இல்லையா, 8 ஜான் நூல் அது. அந்த நூலில் அஞ்சு நூல் தொடுக்கப்பட்டிருக்கும். 5 பஞ்சபூதங்கள் அது. இந்த எஞ்சான் உடம்பு எது ஆளுது? பஞ்சபூதங்கள் ஆடுது. இந்த பஞ்சபூத கடவுள்கள் தான் நம்ம தேகத்துக்குள்ளே இருக்குது. அதுதான் அறிவு ஞானமெல்லாம் கொடுக்குதுன்னு அதுக்கு அடையாளமாக 5 நூலாக தொடுக்கப்பட்டு 8 ஜான் உயரத்தில் வச்சு அதை தான் உடம்புல அணிஞ்சிக்கிறாங்க. இதை ஒரு சடங்காகவே கொண்டு வந்துட்டு அதுக்கு ஒரு நாள் வச்சு ஆவணி அவிட்டம் சொல்லி பூநூல் மாற்றுறது இப்படின்லாம் ஒரு சடங்கு கொண்டு வந்து ஒரு வர்க்கம், 3 வர்க்கம் இதை தனியாக பிரிச்சுக்கிச்சு. அந்த 3 வர்க்கம் இன்னும் கைவிடாமல் வச்சுருக்கு. ஒரு வர்க்கம் அதை வேணான்னு விட்டுருச்சு. அந்த வேணான்னு விட்டவங்க வந்து இந்த 3 வர்க்கத்துக்கு அடிமையாயிட்டாங்க. இப்போ நான் பூநூல் போட்டுக்கலாமான்னா அதுக்கு எந்த தடையும் இல்லை. நீங்கள் போட்டால் போடலாம், போடா கட்டி விட்டுறலாம். ஆனால் இதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதை போடுறதுனால நமக்கும் ஒரு ஆதிக்க சிந்தனை வரும். அதனால் எந்த நன்மையும் இல்லை, தீமை ஒன்றா உண்டாயிடும். அதனால் அதில் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. சட்ட ரீதியாக இந்த சமூக அமைப்பு என்னெல்லாம் செய்யுதோ அதில் நம்ம பயிற்சி பெற்று தேர்ச்சி பெற்றாக்கா சமூகமே நம்மளை மேல் நோக்கி விடும். பாருங்கள், ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அடையாளங்கள் மனுஷனை ஏற்றத்தாழ்வில் உண்டாக்குச்சு, மனுஷனுக்குள்ளே தீண்டாமையை உண்டாக்குச்சு. இந்த அடையாளம் தானே மனுஷங்களை தீட்டுப்படுத்துது, தீண்டாமையாக்குது, பிற்பட்டவர், மிகவும் பிற்பட்டவர், தாழ்த்தப்பட்டவர் இப்படிலாம் சொல்லுது. இந்த அடையாளத்தை எல்லாருக்கும் கொடுத்துட்டா என்ன அப்படின்னு ஒருத்தர் சிந்திச்சார். அவருக்கு பேர் மகாகவி பாரதியார்னு பேர். அவர் காலத்தில் இந்த தீண்டாமை ஏற்றத்தாழ்வு மிக பெரிய அளவில் இருந்தது. இந்த உயர் சமூகத்தினர் தாழ்ந்த சமூகத்தினரை ரொம்ப கீழ்த்தரமாக நடத்திட்டாங்க. இதை கண்ட பாரதி கொதித்து எழுந்து இந்த பாட்டாளி வர்க்க மக்களை அவர் வீட்டுக்கே அழைச்சிட்டு போய் அவரே பூணூல் போட்டு விட்டாருங்க. அவரே பூணூல் போட்டு விட்டார். ஏன் அப்படி பண்ணார் பாருங்கள். உயர்ந்த இடத்துல இருக்கிறவனை கீழே வான்னு சொல்ல வேண்டியதில்லை, கீழே இருக்கிறவனை மேலே கொண்டு போயிடலாம்ல. இப்போ நீ அந்த பூணூல் போடுறதுனால நீ உயர்ந்த இடத்துல இருக்கேன்னு சொல்கிறல்ல, இழந்த சூத்திரனை கூட்டு போய் அவர் பூணூல் போட்டு இனி நீ அவனும் சமந்தாண்டா, இதில் ஏற்றத்தாழ்வே இல்லைன்னுட்டார் மகாகவி பாரதி. இதை என்னுடைய கற்பனையில் சொல்லலை, பாரதியார் இப்படிலாம் செஞ்சுருக்கார். நமக்கு முன் வாழ்ந்தவர்கள் இவ்வளோ புரட்சி சிந்தனையோட இவ்வளோ சாட்சிகளை வச்சுட்டு போயிருக்காங்க. ஆனாலும் நாம் எல்லாம் அதை படித்து அப்படியே கடந்து போயிட்டே இருக்கோம் இல்லையா? இதை பற்றி கொஞ்சம் சிந்திச்சிங்கன்னு வச்சுங்களேன், சமுதாய மாற்றம் கண்டிப்பாக வந்துடும். அப்போ சமுதாயத்தில் சமநிலையை கொண்டு வரணும். யாரும் யாருக்கும் அடிமை இல்லை, யாரும் யாருக்கும் கீழ்ப்பட்டவரும் இல்லை, பிற்பட்டவரும் இல்லை, தாழ்த்தப்பட்டவரும் இல்லை, இங்கே யாரும் உயர்த்தப்பட்டவரும் இல்லை, எல்லாரும் சமநிலை தான். மானுட வர்க்கத்தில் எல்லோரும் சமநிலை தான். இங்கே யாரும் பெரிய ஆள் சின்ன ஆள்லாம் கிடையாது. இது எங்கே ஏற்றத்தாழ்வு வருதுன்னா, இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு கல்வி யாருக்கும் போய் சேரலை. அவங்க எல்லாம் தாழ்த்தப்பட்டவங்களாகவே இருக்கிறாங்க. இந்த கல்வி எல்லோருக்கும் கிடச்சிட்டா இந்த கல்வி மூலமாக ஒரு விழிப்புணர்வு வந்துடும். பாருங்கள், அமெரிக்காவில் ஆப்ரஹாம் லிங்கன் கருப்பருக்கெல்லாம் சுதந்திரம் கொடுத்துட்டார். யாரும் அந்த கருப்பின மக்களை வீட்டில் அடிமைகளாக வச்சிருக்கக்கூடாதுன்னு சுதந்திரம் கொடுத்துட்டார். ஆனால் அந்த சுதந்திரத்தை நடைமுறைப்படுத்தாமல் வச்சுட்டு இருந்தாங்க. பேப்பர்லலாம் வந்துருச்சு. அந்த சுதந்திரம் நடைமுறைக்கு வராத இருந்ததுக்கு என்ன காரணம்னாக்கா, அந்த கருப்பின மக்கள் படிக்காதவங்க. இந்த பேப்பரெல்லாம் படித்து அதிபரே இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டாரு, இனி நம்ம சுதந்திரவாளின்னு அதை சுதந்திரத்தை அனுபவிக்கிறதுக்கான கல்வி அறிவு இல்லை. அதில் ஒருத்தர் கல்வி அறிவு பெற்றுட்டாங்க. ஒரு பேருந்தில் போகிறாங்க, ஒரு கருப்பின பெண் உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே உட்காரக்கூடாது எழுந்துருன்னு சொல்லியிருக்கார். அவங்க எழுந்திருக்கல. ஏன் எழுந்திருக்க மாட்டேன்னு கேட்டபோது அவங்க இந்த பத்திரிகையை காட்டுறாங்க. அமெரிக்கா அதிபர் கருப்பின மக்களுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாரு, இவ்வளோ நாள் எங்களுக்கு தெரியாமல் இருந்து இப்போ தெரிஞ்சது நான் உட்காந்துக்கிட்டேன் அப்படின்னு அவங்கள போட்டு அடிச்சுட்டாங்க. அது அமெரிக்கா முழுக்க பெரிய பிரச்சனையாக மாறுச்சு. பெரிய பிரச்சனையாக மாறி பகிரங்கமாக யார் யார் வீட்டில் அடிமையாக இருந்தாலும் அவங்களையெல்லாம் அரசு மூலமாக விடுதலை ஆக்குனாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு வரும்பொழுது தான் தனக்கான சுதந்திரம் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். கடவுள் மூலமாக நம்ம யாரும் அடிமையாக்கப்படலை. மனிதர்களுடைய சின்ன புத்தினால தான் மனுஷங்களை மனுஷனை அடிமைப்படுத்துகிறாங்க. இதை உரிமையோடு வாங்கி கொள்ளணும், அடிமையாகவே வாழக்கூடாது இல்லையா? அந்த ஒரு பெண் வெள்ளையனை எதிர்த்த பிறகு அமெரிக்கா முழுக்க உள்ள அத்தனை நீக்ரோஸும் விடுதலை ஆனாங்க. இன்றைக்கும் அமெரிக்கா பேருந்துக்களில் அந்த முதல் இருக்கை காலியாக தான் இருக்கும். அங்கே ஒரு கருப்பின பெண் தான் உட்காருவாங்க. அங்கே வெள்ளையரே உட்காந்துட்டு இருந்தாலும் ஒரு கருப்பின பெண் வராங்கன்னா அவங்க எந்திரிச்சு வந்துடணும். ஆதிக்கத்தன்மையை தன்னுடைய கல்வி அறிவினால் எப்படி சுதந்திரிக்கிறாங்க பாருங்கள். இந்த விழிப்புணர்வு எல்லா மக்களுக்கும் இருக்கணும்.
அடிமைப்படுத்துகிறவங்களுக்கும் அந்த விழிப்புணர்வு இருக்கும். கடவுளே சுதந்திரமாக வச்சுருக்கும் போது நாம ஏன் ஒருத்தர் அடிமைப்படுத்தணுன்ற விழிப்புணர்வு வரணும். அந்த காலத்தில் வரல இல்லையா? அதுக்கான புரட்சிகள்லாம் நிறைய நடந்து தான் மக்களாட்சி சட்டம் அப்படின்னு கொண்டு வந்திருக்கு. இதையாச்சும் நம்ம பயன்படுத்திக்கிறது தானே அந்த சமநிலை வரும். இதுவும் இன்னும் அதை புரிஞ்சிக்கலைனாக்கா அந்த வர்ணாசிரம தர்மம் தாங்க அடிமைப்படுத்தி வச்சுக்குதுன்னு நாமளே நாமளே ஏமாற்றிக்குவோம். வர்ணாசிரம தர்மங்கிறது ஒரு தனி பிரிவினோ சமூகத்துக்கோ இல்லை, ஒவ்வொரு தனி மனுஷனுக்கும் தான். இந்த அடையாளத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நான் பொதுவானவன் அப்படின்ற சிந்தனை வந்துச்சுன்னா எல்லாரும் பிரம்மஞானி ஆவாங்க. இந்த அடையாளத்தை பிடிச்சிட்டு இருக்கிற இந்த மூணு வர்க்கமும் அடுத்தவங்களை ஆதிக்கம் செலுத்தணும் தான் இருக்குது தவிர அது பிரம்ம ஞானத்தை அடைய தயாராக இல்லை. யார் யார் ஒருத்தர் ஆதிக்கம் செலுத்துகிறாங்களோ அவங்க இந்த பூமியிலேருந்து ஒரு அங்கலம் கூட நகர மாட்டாங்க. பொது உடைமை சிந்தனையில் யார் வராங்களோ அவங்கள தான் இந்த பிரம்மம் ஏற்றுக்கொள்ளும். ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் அடிமைப்படுத்தினா இந்த பஞ்சபூத இயற்கையெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கன்றீங்களா? ஒரு காலத்தில் தொழிலாளி வர்க்கம் ஆளும் வர்க்கத்தினால அழிக்கப்பட்டிருக்கலாம், பல லட்சம் பேர் கொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் அத்தனை பேருமே இந்த பஞ்சபூதத்துக்கு பதில் சொல்லி ஆகணும். யாருமே இங்கேருந்து தப்பிக்கவே முடியாது, ஒருத்தரும் தப்பிக்க முடியாது. கொலை செஞ்சவங்களுக்கு நரகம்தான், அது திரும்ப பிறப்பு தான். அவங்க மறுபடியும் சூத்திரராக பிறந்திருக்கலாம். இந்த இயற்கை விடவே விடாது. இது இயற்கை அப்படி கரெக்டாக வச்சுருக்கு. இதெல்லாம் மனித வர்க்கத்துக்கு இது புரியல. ஏன் புரியலைனாக்கா இந்த செல்வங்களை அனுபவிக்கிற அந்த மனசுன்னு என்ன இருக்குது தெரியுங்களா? அது நியாய தர்மத்தை மறந்து அகங்காரத்தில் வேலை செய்யுது. சகுனி போலவும் துரியோதனன் போலவும் இந்த ஆதிக்கத்தை மனசு விரும்புது. அதனால தான் இந்த மனசனுடைய எண்ணங்களை அழிக்கணும். இதை அழிச்சிங்கன்னா தான் நீங்கள் வேற ஒரு பரிணாமத்தை அடைய முடியும், ஞான பரிணாமத்தை அடைய முடியும் இல்லையா? அப்போது இந்த வர்க்க பிரிவினைகள்லாம் எதில் வந்ததுனாக்கா அவரவருடைய ஆதிக்க சிந்தனையிலேருந்து தான் வந்தது. இதை புரிஞ்சவங்க இந்த ஆதிக்கத்தில் போய் மாட்டாமல் இருக்கிறோம்னாக்கா நீங்கள் அந்த ஆதிக்கக்காரர்கிட்ட போய் எந்த ஒரு உதவியும் கேட்காதீங்க. அவரவர் வாழ்க்கை அவரவர் கையில் தான் இருக்குது, இன்னொருத்தங்கிட்ட கிடையாது. ஒரு குருநாதர்கிட்டயோ ஒரு போதகர்கிட்டயோ ஒரு சாமியார்கிட்டயோ உங்கள் வாழ்க்கை கிடையாது. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. தொழிலாளி மரியாதைக்காக அணியப்பட்ட பூணூல் இன்றைக்கு காலப்போக்கில் வர்க்க பிரிவினை அடையாளமாக மாறிடுச்சு. அதனால் இந்த பூணூல் அணிவதனால எந்த பிரயோஜனமும் இல்லை, இதை அணியாமல் இருக்கிறதுனால எந்த தீமையும் கிடையாது. உழைப்பே அவரவர் உயர்வுக்கு வழி. சிந்தனைக்கு செவி கொடுத்த அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கம். ஊரப்பாக்கம் ஜெயக்குமார். வணக்கம்.